வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. இன்னைக்கு நம்ம நேசல் பாலிப், அதாவது மூக்குல சதை வளர்றது, இந்த கண்டிஷன் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த நேசல் பாலிப் அப்படிங்கிறது ஒரு நான் கேன்சரஸ் க்ரோத், கேன்சர் இல்லாத ஒரு சதை நமக்கு மூக்குல வளர்ந்துருக்கிறது தான் வந்து நேசல் பாலிப்னு சொல்லுவோம். நிறைய பேர் பார்த்தா நைட்ல மூக்கு அடைச்சிக்குதுன்னுவாங்க, இல்லை பகல்லையே மூக்கு அடைச்சு வாய் வழியா சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா நிச்சயமா நேசல் பாலிப் இருக்கும். ஸோ இந்த நேசல் பாலிப் என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஃப்ளமேஷன். கிரானிக்கா ஒருத்தங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டே இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, அடிக்கடி சளி பிடிச்சி இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டே இருக்கு, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கு, கிரானிக் சைனசைட்டிஸ் இருக்கு, ரொம்ப வருஷமா ஆஸ்துமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த நேசல் பாலிப் வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது வர்றதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பார்த்தோம்னா asthma, allergic rhinitis, chronic sinusitis, cystic fibrosis, சிலருக்கு வந்து ஜெனட்டிக்காகவும் வரும், அப்பா அம்மாவுக்கு இருந்தால் பிள்ளைங்களுக்கு வர்றதை பார்க்க முடியும். அது மாதிரி hyper sensitive non steroidal anti inflammatory drugs அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இது வரத்துக்கான ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நேசல் பாலிப் இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நேசல் கன்ஜெஷன், மூக்கு எப்போதுமே ஒரு மாதிரி கொடுகொடுன்னு இருக்க மாதிரி இருக்கிறது, மூக்கில் பார்த்தோன்னா அடைச்சிக்கிட்டு ஒரு ஸ்டஃபி நோஸாக இருக்கிறது, அது மாதிரி பார்த்தோம்னா மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். சிலருக்கு பகலில் மூச்சு விட முடியும், நைட்டில் மட்டும்தான் மூச்சு விட முடியாது. சிலருக்கு சில் காற்று பட்டாத மூச்சு விட முடியாது. அந்த மாதிரி ஃபேனு கீழே உட்காந்தா மூக்கு அடைச்சிக்கிறது, இல்லை எந்த நேரம் பார்த்தாலுமே மூக்கு அடைச்சிருக்கும். நம்ம மூக்கில் வந்து ஒரு டார்ச் அடித்து பார்த்தோம்னா இங்கே இங்கெல்லாம் சதை இருக்கிறது நமக்கு தெரியும். ஸோ அது மாதிரி பார்த்தோம்னா ரன்னிங் நோஸ், எப்போ பார்த்தாலும் மூக்குலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கும். சிலருக்கு ரெண்டு மூக்குலையும் வடியும், சிலருக்கு ஒரு மூக்கில் வடியும். அது மாதிரி தலைவலி, தலை பாரம், இந்த ஃபேஷியல் போன்ஸ்லலாம் பெயின், இங்கே மேக்ஸிலரி சைனஸ் இருக்குன்னா இந்த சைனஸில், இங்கே ஃப்ராண்டல் சைனஸில், இந்த இடத்துல இங்கெல்லாம் ஒரு கன்ஜெஷன் பெயின் ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி ஸ்மெல்லு தெரியலன்னுவாங்க, டேஸ்ட்டு தெரியலன்னுவாங்க. சிலருக்கு நேசல் பாலிப் ரொம்ப வருஷமா இருந்துச்சுன்னா காது வலிக்கிறது, காது சளி பிடிச்சி அதனால காது அடைச்சிக்கிறது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் கூட ஏற்படும். போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங்னா என்னன்னா மூக்குக்கு பின்னாடி இந்த தொண்டை ஜாயின் பண்ற இடத்துல இப்படி பின்னாடி சளி இறங்குறது. ஸோ அதனால ஒரு இரிட்டேட்டிங் காஃப் வரும். எப்போ பார்த்தாலும் தொண்டையை அப்படின்னு சரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங் இருக்கும்போது கஷ்டப்பட்டு இருமி காரி துப்புவாங்க அந்த சளியை. ஸோ அது மாதிரி அந்த சைனஸ் கேவிட்டியில் ஒரு ப்ரெஷர், கொரட்டை விட்டு தூங்குறது, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறது, தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு அப்படி மூச்சு விட முடியாம எந்திரிப்பாங்க, ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இந்த நேசல் பாலிப் இருக்கவங்களுக்கு. ஸோ இந்த நேசல் பாலிப்னால வரக்கூடிய ஒரு முக்கியமான காம்ப்ளிகேஷன் தான் அந்த போன் வந்து நேசல் போன்ஸ் எல்லாம் அடிக்கடி இன்ஃப்ளமேஷன் ஆகி ஆகி இங்கே ஸ்வெல் ஆகி அந்த போனோட ஸ்ட்ரக்சரே மாறி போயிடும். ஸோ அதை தான் டிஎன்எஸ்ன்னு சொல்லுவோம், டீவியேட்டட் நேசல் செப்டம். அப்போ வந்து இந்த பாலிப் கரெக்ட் பண்ணும்போது அந்த செப்டோபிளாஸ்டி பண்ணி அந்த போன்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அப்படியெல்லாம் எடுக்காமல் இந்த பாலிப்பை சரி பண்ணி இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த போனோட ஸ்வெல்லிங் குறைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக அந்த போன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹோமியோபதி மருந்துகளில் நேராகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த தொடர்ந்து இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால அங்கே உள்ள நர்வ்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகி லாஸ் ஆஃப் ஸ்மெல் ஏற்படும். இது வந்து சிலருக்கு பர்மனெண்ட்டாக அந்த ஸ்மெல்லே தெரியாமலே போயிடுறத பார்க்க முடியும். சில போன்ஸ் எல்லாமே அரிச்சு போன் லாசஸ் கூட ஏற்படலாம். அது மாதிரி ஆப்சஸ், ஐ ஆப்சஸ் ஏற்படுறது, பிரெயின் வரைக்கும் கூட இந்த இன்ஃபெக்ஷன் பரவி மெனிஞ்சைட்டிஸ் காஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சீரியஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் காஸ் பண்ணக்கூடிய இந்த நேசல் பாலிப்பை நம்ம அலட்சியம் காட்டாம கண்டிப்பா மூக்கு அடைக்குதுன்னா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே பாத்துருங்க. மூக்கு அடைக்குது அப்படின்னா எப்ப பார்த்தாலும் சிலர் வந்து இந்த டிராப்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டீராய்டு டிராப்ஸை போட்டே மேனேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க லைஃப் ஃபுல்லா. இல்ல ஒரு சிட்ரசின் பேசிஸ்ல டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு லைஃப் லாங் அதை மேனேஜ் பண்ணியே ஓட்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம என்ன காரணத்தினால உங்களுக்கு சைனஸ் கேவிட்டியில இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஸோ வைரஸ்னாலயா பாக்டீரியானாலயா ஃபங்கஸ்னாலயா எதனால இந்த இன்ஃபெக்ஷன் வருதுன்னு பார்த்து ஸோ அதுக்கான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது அந்த சைனஸ் கேவிட்டியில இருக்க இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த கிருமி தொற்றுகளை கம்ப்ளீட்டா குணப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் போது நிரந்தரமா இந்த பாலிப்பையும் அந்த சைனஸ்ல உள்ள இன்ஃபெக்ஷன்ஸையும் சரி பண்ணி இந்த சிம்டம்ஸுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அது மாதிரி பாலிப்பை வித்தவுட் சர்ஜரி ரொம்ப எளிமையாக ஹோமியோபதி மருந்துகள்ல ஒரு மூன்றே மாசத்துல குணப்படுத்திடலாம். ஸோ அதனால உங்க வீட்டில் யாராவது நேசல் பாலிப் நான் சொன்னக்கூடிய இந்த அலர்ஜிக் சிம்டம்ஸு, மூக்குலேருந்து தண்ணியா வடியுது, தும்மல் இருக்கு, அடுக்கு தும்மலாக வந்துகிட்டே இருக்கு, அது மாதிரி மூஞ்சி எலும்பெல்லாம் வலிக்குது, சைனஸ் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது வித்தின் த்ரீ மந்த்ஸ்ல எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாம ஹோமியோபதி மருந்துகள்ல அருமையா குணப்படுத்த முடியும். இதுக்கு எண்ணற்ற மருந்துகள் இருக்கு. கல்கேரியா கார்பு, தூஜா, ஃபார்மிகா ரூபா அப்படின்னு நிறைய நல்ல நல்ல மருந்துகள்லாம் இருக்கு ஹோமியோபதியில. அந்த மருந்துகளை அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு சைடு மூக்கு மட்டும் அடைக்குதுன்னா லாக்கனேனம்ன்ற மருந்து கொடுப்போம். ரைட் சைடுக்கு சில மெடிசன்ஸ் இருக்கு, லெஃப்ட் சைடுக்கு சில மெடிசன்ஸ் இருக்கு. அது கூட அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வந்துச்சுன்னா அல்லியம் சீப்பா, யுஃபரேஷியா அந்த மாதிரியான மருந்துகள் கொடுப்போம். சிவியர் சைனசைட்டிஸ் வந்துச்சுன்னா கேலிபைக், கேலியோடு அந்த மாதிரியான மருந்துகள் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி எண்ணற்ற மருந்துகள்லாம் இருக்கு ஹோமியோபதியில. லாஸ் ஆஃப் ஸ்மெல் வந்துச்சுனாவோ கொரட்டை வந்துச்சுனாவோ அதெல்லாம் சரி பண்றதுக்கு அற்புதமான மருந்துகள் இருக்கு. இந்த கொரட்டை பார்த்தோம்னா அடினாய்ட்ஸ்லயும் வரும், நேசல் பாலிப் இருக்கவங்களுக்கும் வரும். ஸோ ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ரொம்ப எளிமையாக ஹோமியோபதி மருந்துகளில் இதை நல்லா ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணி குணப்படுத்த முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.